Top News.
எதுவும் தரலை, எதுவும் கிடைக்கலை. தீபக் பொசுக்கென பொங்கியது இதற்குத்தானாம்? பரபர பின்னணி. அ. தி. மு. க. துணை பொதுச் செயலாளராகிவிட்ட டிடிவி தினகரனுக்கு எதிராக ஜெயலலிதாவின் அண்ணன் மகன் தீபக் திடீரென பொங்கி போர்க்கொடி தூக்கியதன் பின்னணி தொடர்பாக பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. sasikala முகாமில் இருந்த தீபக் இன்று திடீரென முன்னாள் முதல்வர் ஓ. பி. எஸ். ஆதரவாளராகிவிட்டார். ஜெயலலிதா வசித்த போயஸ் கார்டன் பங்களா தங்களுக்கே சொந்தம். ஜெயலலிதா மரணம் குறித்து விசாரணை கமிஷன் தேவை. டிடிவி தினகரன் தலைமையை ஏற்க முடியாது என்றெல்லாம் தீபக் பொங்கிவிட்டார். இது தொடர்பாக அ. தி. மு. க. வட்டாரங்களில் நாம் விசாரித்ததில் கிடைத்த தகவல்கள்: ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்த போதே sasikala கட்டுப்பாட்டுக்கு போனவர் தீபக். அவரை துணைக்கு வைத்துக் கொண்டு ஜெயலலிதாவின் இறுதிச் சடங்குகளை sasikala செய்தார். சசிகலாவையும் அத்தை என்றே கூறி வந்தார். தீபக்குக்கு குறிப்பிட்ட தொகையும் கட்சி பதவியும் தரப்படும் என்பதுதான் முதலில் தரப்பட்ட வாக்குறுதி. தீபக் ரொம்பவே முரண்டு பிடிப்பதால் சசிகலாவும் கட்சி பதவி உட்பட எதுவும் தர வேண்டியதில்லை என கறாராக சொல்லிவிட்டாராம். இந்த தகவல் சொல்லப்பட எதுவும் கிடைக்கவில்லையே என தீபக் கடும் அதிருப்தி அடைந்தாராம். இதை தெரிந்து கொண்ட ஓ. பி. எஸ். டீம் தான் டியூன் செய்து தற்போது தீபக்கை பேச வைத்திருக்கிறது என்கின்றன அ. தி. மு. க. வட்டாரங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளுக்கு டாப் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.